இந்த டெட் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட், ஓகேவா? இந்த எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா நமக்கான ஹால் டிக்கெட் வந்துருன்னு சொல்லி வந்திருக்காங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் நமக்கு வந்து இதில் ஒரு சின்ன கரெக்ஷனாக இருக்குது, ஓகேவா? பட் நான் அந்த வெப்சைட்டுக்குள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மு இல்லை இமீடியட் டேட் இருக்குது. இதில் கீழே வந்திருக்க இம்போர்ட் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா instruction, eligible category, subject and partner the exam and make test and apply அந்த மாதிரி தான் கேட்குது. அனௌன்ஸ்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே ஹால் டிக்கெட் மாதிரி எதுவும் வரல. இங்கே மேலே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இங்கே ஹால் டிக்கெட் அப்படின்ற மாதிரி எதுவுமே வரல, ஓகேவா? டெஸ்ட் த மேக் டெஸ்ட் அப்படின்ற மாதிரி தான் காமிக்குது. பட் நமக்கு அதுக்குள்ளே எதுக்குள்ளனாச்சும் நம்ம போய் லாகின் பண்ணாலுமே நமக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் மட்டும் தான் காமிக்குது. ஜஸ்ட் நான் அப்ளை அப்படின்றத கொடுத்தாலும் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷனை நான் லாகின் பண்ணுற மாதிரி தான் வருது. இதுவே நான் எக்ஸாம்குள்ளே போனால் லாகின் பண்ண சொல்லுது. லாகின் பண்ணி இதுவாகுது. நான் ஜஸ்ட் ஒரு லாக் அவுட் பண்ணிடுறேன். ஆல்ரெடி லாகின் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து அந்த சைட்டில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த மேக் டெஸ்ட் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எக்ஸாம் நம்பர் கேட்குது, ஓகேவா? அந்த எக்ஸாமோட அப்ளிகேஷன் நம்பர் நான் ஃபுல்லாக போட்டுட்டு லாகின் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் ரீட் the instruction சொல்லி இந்த மாதிரி இம்ப்ளிமெண்ட் கேட்குது. இம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டு இதில் டிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு போய் அதில் வந்து எக்ஸாம் வந்து நான் ஆன்லைன்லேயே அட்டன் பண்ணுற மாதிரி காமிக்குது, ஓகேவா? பட் அதை வந்து எனக்கு இந்த மாதிரி காமிக்குது, ஆனால் ஹால் டிக்கெட் காமிக்கல, ஓகேவா? ஜஸ்ட் நான் இதை லாக் அவுட் பண்ணிடுறேன். இப்போ லாக் அவுட் பண்ணிவிட்டு இதை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேயே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குல்ல, அதை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணனா எனக்கு ஜஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ளிகேஷன் ஐடியோட வந்து போட்டு லாகின் பண்ண சொல்லுது, ஓகேவா? நம்மளோட அப்ளிகேஷன் நம்பரு, அடுத்தது பாஸ்வேர்டு அண்டு கேப்சர் கோடு, ஓகேவா? இது எல்லாத்தையும் நான் போட்டுட்டு லாகின் பண்ணுறேன், ஓகேவா? இதில் கூட நமக்கு ஆல் டிக்கெட்டை பற்றி எதனா விட்டுருக்காங்களான்றதை செக் பண்ணிக்கும். நான் கொடுத்துட்டேன். இப்போ சைன் இன் கொடுத்தேன் அப்படின்னா இங்கே வந்து பாருங்க எனக்கு அப்ளிகேஷன் நம்பர் காட்டுது. Click or the download application. அப்போ எனக்கு அப்ளிகேஷன் மட்டும் தான் காட்டுது, ஓகேவா? இங்கே ரிஜிஸ்டர் ஃபார்மும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்துச்சு, ஃபீமு ஃபீஸும் கட்டிட்ட மாதிரி காமிக்குது. பட் இங்கே எங்கேயுமே எனக்கு வந்து ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற மாதிரி வந்து ஷோ ஆகலை, ஓகேவா? அடுத்தது வேற எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ட்னர் ஆஃப் the எக்ஸாம்னு இருக்கு. அதில் கிளிக் பண்ண அப்படின்னா எத்தனை பேப்பர் என்ன, பேப்பர் டூல எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க, மார்க் என்ன இருக்கு, எவ்வளோ மணி நேரம் அந்த எக்ஸாமு அப்படின்றத இதில் கொடுத்துருக்காங்க. பட் இதை கொடுத்தா நம்ம அந்த மாதிரி வருது. இதை அவுட் அப்ளைன்னு கொடுத்து போகிறோம். அதில் கிளிக் பண்ணால் ஜஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் காட்டுது, ஓகேவா? இப்போ இதுலேயும் வந்து நமக்கு காமிக்கல. சரி, இதில் என்னதான் சார் இது ஹால் டிக்கெட் வந்திருக்கா இல்லைன்னு கேட்டீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஹோம் பேஜை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஓகேங்களா? அந்த சைட்டை ஓப்பன் பண்ணீங்க எல்லாருக்குமே தெரியும். ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் விட்டது. பட் இதில் என்ன கொடுக்காங்க, it is the informable that the state level the eligible test set examination schedule of the seventh and the eighth June ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு postponed due technical reasons. The received the date will be the intimate later அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு ஒன்றும் புரியல அப்படின்னா நான் உங்களுக்கு தமிழ் ஆக்கிற காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஜூன் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் ஏழு மற்றும் எட்டாம் தேதியில் நடைபெறவிருந்த மாநில அளவிலான தகுதி தேர்வு செட் தொழில்நுட்ப காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுது. திருத்தப்பட்ட தேதி பின்னர் அறிவிக்கப்படும், ஓகேவா? அப்ப எக்ஸாமினேஷன் வந்து இன்னும் நமக்கு வரல, ஓகேவா? எல்லாருமே இதை பார்த்தோன்னா இந்த எக்ஸாம் வந்து ஆறாம் தேதின்னு சொல்லி நீங்க எதுவும் பேனிக் ஆக வேணாம். உங்களுக்கான எக்ஸாம் டேட் வந்து தள்ளி வச்சிருக்காங்க.
ஏதோ தொழில்நுட்ப காரணமாக வந்து நம்மளால் வந்து எக்ஸாம் வந்து எழுத முடியல. பட் இதில் இருக்க எக்ஸாம் நீங்கள் எழுதலாமான்னு கேட்டிங்கன்னா அதை எழுத வேணாம், ஓகேவா? நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். அந்த மேக் டெஸ்ட் வந்து நம்ம எழுத வேணாம். அப்படி எழுதணும் அப்படின்னா அவங்களே வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? பட் நம்ம வந்து வெயிட் பண்ணி பாருங்கள், ஏழு எட்டு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நமக்கு அவங்களே வந்து ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்ம சேனல்லே கூட நமக்கு ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணுற வீடியோ நான் போடுறேன். இப்போதைக்கு நமக்கு ஹால் டிக்கெட் வந்து நம்ம இன்னும் விடலை, ஓகேவா? பட் ஆல்ரெடி விட்டாங்க, ஒரு சில பேர்லாம் டவுன்லோடு கூட பண்ணியிருக்கலாம். பட் அந்த இதை வந்து இப்போ பிளான் பண்ணி வச்சிருக்காங்க, ஓகேவா? பட் திரும்பவும் நீங்கள் ரீ ஹால் டிக்கெட் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த டேட்டில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாம் வந்து எழுத முடியாத அளவுக்கு ஒரு தொழில்நுட்ப கோளாறு நடந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன டேட்டுக்கு எந்த டேட்டு வரும், எந்த டேட்டில் எக்ஸாம் இது பண்ணுறது, எந்த டேட்டில் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இன்னமும் கொடுக்கல, ஓகேவா? அதனால் நீங்கள் எதுவுமே பேனிக் ஆகணும், வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஹால் டிக்கெட் டேட் விட்டாலோ இல்லை ஹால் டிக்கெட் டேட் வந்ததுனாலும் நான் உங்களுக்கு வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம், ஓகேவா? இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Tamil Technology சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? பை.